Welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான சிவன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவன் கோவிலாச்சே, தீபம் போடலன்னா எப்படிங்க? அதனால் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தீபம் வச்சாச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக அழகான கட்டிடக்கலைகளோட ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட வல்லக்கோட்டை முருகன் கோவிலேருந்து நாங்கள் ரிட்டன் வந்துட்டுருக்கும்போது பைபாஸில் சைடில் லெஃப்ட் சைடில் நாங்கள் இதை பார்த்தோங்க. அவ்வளோ அழகான ஒரு கோவில், ரொம்ப சூப்பராக அமைதியாக இருக்குது. இந்த கோவில் உள்ள இல்லாத தெய்வங்களே கிடையாதுங்க. எல்லாருமே இருக்காங்க. வாராகி அம்மன் இருக்காங்க, பைரவர் இருக்காங்க, ஹனுமன் இருக்காங்க, ராமானுஜர் இருக்காங்க, அப்புறம் முருகர் இருக்கார், துர்கை அம்மன் இருக்காங்க. இப்படி பல தெய்வங்கள். அப்புறம் நவகிரகத்துக்கு அழகாக சன்னதி இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான கோவில் இப்படி தனித்து இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இது உள்ளார போகலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கோவிலை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு மனசே எனக்கு கேட்கல. 6 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லை இல்லை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு வந்த அப்புறம் தாங்க எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த கட்டிடக்கலைகள்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொன்றுத்தையும் சுற்றி சுற்றி ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன், இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்புனோமே. அவ்வளோ சூப்பராக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடச்சிதுங்க. இது பார்த்திங்கன்னா ஹனுமன் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இப்படி எல்லா தெய்வங்களுமே ஒருங்கிணைந்த ஒரு சூப்பரான டெம்பிள் தாங்க இந்த சிவன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு இன்னமும் கொஞ்சம் எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து நாங்கள் குன்றத்தூர் வந்துட்டுருக்கும்போது வரக்கூடிய வழியில் பைபாஸில் நாங்கள் வந்துட்டுருந்தோம். சென்டரில் இருக்குது, ஸ்ரீபெரும்புத்தூருக்கும் குன்றத்தூருக்கும் சென்டரில் பைபாஸில். ஸோ அது வந்து நீங்கள் எந்த சைட்லேருந்து போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லெஃப்ட்டு ரைட்டுன்னு வரும். நல்ல ஒரு சூப்பரான டெம்பிள் இது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கவங்க. ஓகேங்க, I am so so happy to share this wonderful temple with you. அப்புறம் என்னங்க, இந்த மாதிரியான சைலண்ட்டான ஒரு ஸ்பேசியஸான ஒரு பியூட்டிஃபுல் டெம்பிள் கிட்டே இருக்கும்போது நாங்கள் ரீல்ஸ் எடுக்காமல் எப்படிங்க? அதனால் சூப்பராக ஒரு 2 ஷார்ட்ஸு, சாங்கே தெரியலனாலும் பரவாயில்ல நாங்கள் எடுப்போம் அப்படின்னு ஒரு 2 ஷார்ட்ஸ் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த டெம்பிள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you so much for everything to all. Bye.
வெயிட் வெயிட், ஃபைனலி இந்த கோவிலை பற்றின என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது சொல்லிடுறேன். நிறைய சுவாமிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூ கூட இல்லாமல் இருந்தது. விசேஷ நாட்களில் மட்டும்தான் வைப்பாங்க போல இருக்குது. அதனால் நாம் இந்த கோவிலுக்கு போகும்போது எல்லா தெய்வங்களுக்கும் பூ வைக்கலாம் அண்ட் விளக்கு வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியனாக இருந்தது. ஓகேங்க, இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். டாட்டா.